வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே ஒரு இடம் நாங்கள் போயின்னு இருந்தோம் கலச பக்கத்துக்கு. அந்த சைடில் போயின்னு இருக்கும்போது இங்கே பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது? நான் வந்து இது ஒரிஜினல் மாடுன்னு நினச்சேன். ஏன் இந்த மாடுங்கள்லாம் இங்கே நிற்க வச்சுக்கிறாங்கன்னு தெரியலையேன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர்கள் சொன்னேன். அப்புறமா பார்த்தா தான் தெரியுது இதெல்லாம் ஃபுல்லாக ரோபோட்டில் இருக்குது. பாருங்களேன், கல்யாண மண்டபத்துக்கெலாம் செட் பண்ணுறது தான் இது. உண்மையாலுமே பாருங்களேன், மாடுங்கள்லாம் கன்றுக்குட்டி கத்துற மாதிரியே பால் குடிக்கிற மாதிரிலாம் நிற்க வச்சுருந்தாங்க. பெண் குயிலெலாம் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அது உள்ளே இருக்குது. நான் இது மட்டும் தான் வீடியோ எடுத்தேன், ஏன்னா இதெல்லாம் சொல்லுவாங்களோன்ட்டுன்னு. இங்கே பாருங்கள், ஏனெல்லாம் கூட ஒரிஜினலாக நம்ம லாங்லேருந்து பார்க்கும்போது உண்மையாலுமே நிற்க வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் கிட்ட போனால் தான் தெரியுது அது ரோபோட்னு. ஆனால் அதுலேயும் கிட்ட போய் நம்ம கை வைக்கலன்னா அப்பவும் பயம் இருக்குது. ஏன்னா கொம்பு அது அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குங்க. பாருங்களேன், அது ஒரிஜினலாக எப்படி தலையாட்டின்னு இருக்குன்னு பாருங்கள். அந்த கன்றுக்குட்டி அங்கே பாருங்கள், பால் குடிக்கிற மாதிரி செட்டப்பில் இருக்குது அது. அது பால் குடிக்கிறது வந்து மாடு போயிட்டு பார்க்குற மாதிரி. ஆனால் அது கிட்ட போகிறதுக்கு நம்மளுக்கு பயமாக இருக்குது. அதனால் இது வந்து ரோபோட் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் என்ன மாதிரி பார்த்து நீங்களும் ஏமாறுறீங்கன்னு பாருங்கள். ஆனால் நல்லா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அங்கே நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு, அதோடு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்களும் இதில் என்ஜாய் பண்ணிங்கனாக்கா பாருங்கள். ஏதோ என்னால் முடிஞ்ச சும்மா ஒரு வீடியோ போடலான்ட்டுன்னு, ஏன்னா நான் பார்த்தது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டா, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.